ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Theni Sanjay Store இல் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா ஸ்கர்ட்டு மாடல் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இந்த ஸ்கர்ட்டு பார்த்தீங்கன்னா 150 தான். இது வந்து XXL skirt தாங்க. பெரியவங்களே போடலாம். எப்படி ஒரு 20 வயசுக்கார பொண்ணுங்க வந்து போடலாங்க. 20 வயசு பொண்ணுங்க போடலாம். இந்த ஸ்கர்ட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு 150 தான் எங்கிட்ட. பாருங்கள், மாடல் பாருங்கள், துணி நல்லா இருக்குங்க. இது வந்து ஹோல்சேல் கடைங்க. இது வந்து ஹோல்சேல் கடைங்கிறதுனால தான் உங்களுக்கு இது 150. பாருங்கள், நல்லா இருக்குங்க. இந்த ஸ்கர்ட்டு எல்லாமே 150ங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் பாருங்கள், கடைக்கு வந்து பாருங்கள், 150 அந்த மாடலு. அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னதுன்னா 2 பீஸ் செட்டுங்க. 2 பீஸ்னால் இந்த மாதிரி வந்துடும் பாருங்கள். இது இந்த மாதிரி வந்து டாப்பு வந்துடும், இந்த மாதிரி பேண்ட்டு வந்துருங்க. இது வந்து 2 பீஸ் கலெக்ஷன் தான். இதில் வந்து XL XXL ரெண்டுமே வந்துடும். இது வந்து உங்களுக்கு 2 டோன் மெட்டீரியல் தான் பாருங்கள். இது வந்து இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 260 தாங்க. இந்த டாப்பு வந்துடும், அதுக்கு இந்த மாதிரி பேண்ட்டு கொடுத்துருவாங்க. 2 பீஸ் செட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 260 ரூபா தாங்க. 260. இது தேனிக்குள்ளே எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாதுங்க. 2 பீஸ் செட்டு பாருங்கள். இது வந்து நம்ம ஹோல்சேல் கடைங்கிறதுனால தான் இந்த ரேட்டு கொடுக்குறோங்க. கலெக்ஷன் பாருங்கள், பேண்ட் இந்த மாதிரி வந்துடும். இதில் கலர்ஸ் பாருங்கள். இதில் இன்னும் நிறையா கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குங்க. வந்து நீங்கள் பாருங்கள். வார வாரம் 2 பீஸ் செட்டுலேயே இது ஒரு மாடலுங்க. இந்த மாடல் இப்போ நீங்கள் பாருங்கள். பாருங்கள், இது வந்து XL மட்டும்தாங்க வரும். பாருங்கள், 260 தாங்க இதோட ரேட்டு. இதுக்கு வந்து பேண்ட் இந்த மாதிரி வந்துருங்க. பாருங்கள், 2 பீஸ் செட்டுலேயே ஃபஸ்ட்டு ஒரு மாடல் பார்த்துருப்பீங்கல்ல, இது இன்னொரு மாடலுங்க. இதையும் பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு 260 தாங்க. டாப்பு வந்துடும், வித்து பேண்ட்டு வந்துடும். டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி மாடலுங்க. பாருங்கள், இதில் இத்தனை கலர்ஸ் இருக்குங்க. Green colour, purple colour, mustard, maroon. இதில் இத்தனை கலர் இருக்குது. கிரே கலர் வந்து பாருங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா 3 பீஸ் செட்டுங்க. 3 பீஸ் செட்டுனா உங்களுக்கு டாப்பு, பேண்ட்டு, ஷாலு மூணுமே வந்துருங்க. பாருங்கள், இது வந்து காட்டன் தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 330 தாங்க. இதோட ரேட்டே உங்களுக்கு 3 பீஸ் செட்டோட ரேட்டேவும் 330 தான். டாப்பு, பேண்ட்டு வித்து ஷாலு. இது வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே வந்துடும். பாருங்கள், அதில் வந்து கலர்ஸ் பார்க்குறீங்கன்னா இது வந்து க்ரீன் கலரு, இது வந்து ப்ளூ கலருங்க, நேவி ப்ளூ கலரு. பாருங்கள், டாப்பு வித் பேண்ட்டு வித்து ஷாலோட வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 320 தாங்க. ஷால் வந்துடும். அடுத்து நம்ம இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா உங்களுக்கு வந்து 450ங்க. 450இல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் செட்டு தாங்க வரும். 3 பீஸ் செட்டு 450, சைடு ஓப்பனுங்க. துணி நல்லா இருக்குங்க, பியூர் காட்டனுங்க. இது வித்து ஷாலுங்க. இது வந்து பேண்ட்டுங்க. 3 பீஸ் செட்டு பாருங்கள். இந்த ரேட்டுக்கு நம்ம மட்டும்தாங்க கொடுக்க முடியும். இதில் இப்போ என்ன கலர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் இருக்குங்க, ஸ்கை ப்ளூ இருக்குங்க, வித்து எல்லோ இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு 450 தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.